நஸ்தா, நவனிதா ரெடி, பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட், வாங்க, அப்படிதான் வாங்க வாங்க வாங்க. Very good. ஆ, பால் வச்சிருங்க. வச்சுட்டு எழுந்து போங்க. எழுந்து போய் அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. நவனிதா வாங்க, எடுத்துட்டு வாங்க. நவுந்து வாங்க. நஸ்தா வாங்க. நஸ்தா கை கீழே வைக்காம வாங்க. வெரி குட். நவனிதா வச்சுட்டு அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. எழுந்து போங்க. வாங்க நவனிதா வாங்க. நஸ்தா வாங்க. நஸ்தா வாங்க. நவனிதா எடுத்துட்டு வாங்க. கை கீழே வைக்காம வாங்க. வெரி குட், அப்படிதான் வாங்க. ஃபர்ஸ்டா வாங்க வாங்க. நவனிதா வைங்க, வச்சுட்டு போய் அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வாங்க, பால் எடுத்துட்டு வாங்க. நவனிதா பால் நஸ்தா எடுத்துட்டு வாங்க. நவனிதா வாங்க. இங்கே பார்த்து வாங்க. நவனிதா இங்கே பார்த்து வாங்க. நஸ்தா வாங்க. கை கீழே வைக்காம வாங்க. Very good. Navanitha first, Nastha second. Very good. Clap பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். யோஜனா ஸ்ரீ, யாழினி ரெடி, பால் எடுத்துட்டு வாங்க. ஆ, வெரி குட், வாங்க. அப்படிதான் வாங்க வாங்க. கை கீழே வைக்காம வாங்க யாழினி. வெரி குட், எழுந்து போங்க. எழுந்து போய் அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. யாழினி கை கீழே வைக்காம வாங்க. யாழினி கை கீழே வைக்காம வாங்க. Very good. Yojana very good, வாங்க. வெரி குட், அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. எழுந்து போங்க. யாழினி எழுந்து போய் அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். கால் நீட்டிக்கோங்க. காலை நீட்டி உட்காந்து வாங்க. யோசனா வாங்க. ஆ, அப்படிதான். வெரி குட், வாங்க. வெரி குட், வைங்க. வச்சுட்டு அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. எழுந்து போங்க. எழுந்து போய் எடுத்துட்டு வாங்க. வாங்க, கை கீழே வைக்காம வாங்க. யாழினி கை கீழே வைக்காம வந்து வாங்க. Very good. Yazhini first. Yazhini இன்னொரு பால் இருக்கு, எடுத்துட்டு வாங்க. யோஜனா ஃபஸ்ட்டு.
எடுத்துட்டு வாங்க யாழினி. போகும்போது எழுந்து போங்கன்னா நீங்கள் உட்காந்துக்கிட்டே போயிட்டீங்க. வாங்க, காலை நீட்டுங்க, காலை நீட்டி நவுந்து வாங்க, சல்லுன்னு நவுந்து வாங்க.
ஏய்
ஆ நவுந்து வாங்க அப்படி. வெரி குட், கிளாப் பண்ணுங்க யோசனா யாழினிக்கா. சித்தார்த், கதிரவன் ரெடி, பால் எடுத்துட்டு வாங்க. வச்சிருங்க, எழுந்து போங்க, எழுந்து போய் அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட், எழுந்து போய் அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட், எழுந்து போய் அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. Very good. Siddharth first, Kathiravan second. Very good, clap பண்ணுங்க ரெண்டு பேருக்கும்.